Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு அம்பிகையின் அந்த பெருமையை சொல்லும் 51 சக்தி பீடங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சக்தி பீடம் அப்படின்னா என்ன? தட்ச யாகத்தில் அவமரியாதை ஏற்பட்டதால், அதுவும் குறிப்பாக கணவனுக்கு சிவபெருமானுக்கு அவமரியாதை நிகழ்ந்ததால் அம்பிகை தன்னையே மாய்த்து கொண்டாள் யாக குண்டத்தில். இதனால் கோபமுற்ற சிவபெருமான் அவள் உடலை வைத்து ருத்ர தாண்டவமாட, இப்படியே இருந்தால் அவருடைய கோபம் என்று தணிவது? அவள் அழியக்கூடியவளா? முதல்ல சக்தியானவள் அழிந்து விடுவாளா? முடியாது. இன்னைக்கு கூட ஆங்கிலத்தில் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டெஃபினிஷன்னு சொல்லுவாங்க, energy can be neither created nor destroyed. என்னால் ஒரு சக்தியை உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அது ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவமாக தான் மாற்றக்கூடிய ஆற்றல் எனக்கு இருக்கு. அதனால் சக்தி அந்த சதிதேவி தாட்சாயணின்ற அடையாளத்தை மாத்திக்க நினைச்சாலே தவிர அழியவில்லை. அதனால சிவனுடைய கோபத்தை மாற்ற நினைத்த விஷ்ணுபிரான் தன்னுடைய சுதர்சனம் என்னும் சக்கராயுதத்தால் அம்பிகையின் உடலை ஒவ்வொரு பாகங்களாக அகண்ட பாரதம். ஏன் அகண்ட பாரதம் அகண்ட பாரதம்னு சொல்றேன்? பாரதம்னா இப்ப இருக்கிற இந்தியா, அகண்ட பாரதம்னா முன்னாடி இருந்த இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, நேபாள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒரு காலத்துல ஆப்கானிஸ்தான் கூட நம்ம இந்தியாவா இருந்தது. அதுதானே நம்முடைய வரலாறு. அப்படி நம்முடைய அகண்ட பாரதம் முழுக்க அம்பிகையின் உறுப்புகள் விழுந்த இடங்கள் சக்தி பீடங்கள். அப்ப அவளுடைய அருள் பரவி இருக்கு, அப்படிதான் நம்ம பொருள் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அம்பிகை இன்றும் வரப்பிரசாதியாக ஒவ்வொரு சக்தி பீடத்திலும் நமக்காக அருளாட்சி செய்கின்றாள். சர்வம் சக்திமயம் என்று ஒவ்வொரு இடமாக நாம் சென்று தரிசனம் செய்கின்றோம். எவ்வளோ பேர் அம்பாள் பக்தையா இருப்பீங்க, லலிதா சஹஸ்ரநாமம் படிப்பீங்க, நவராத்திரினா அப்படியே அம்பாளை கொண்டாடுவீங்க, வரலட்சுமி விரதம் செய்வீங்க, கோயிலுக்கு போய் வெள்ளிக்கிழமையா செவ்வாய்க்கிழமையா தைவள்ளி ஆடி வெள்ளி இப்படிலாம் போய் அம்பாளை வழிபாடு செய்து கொண்டே இருக்கும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அம்மான்னு நித்திய தாயா நமக்கு அருள் பாலிப்பது யார்? அம்பிகை தானே. சுவாமி கிட்ட போவோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஏதாவது ஒரு விஷயம்னா அம்மா அப்படின்னு வேண்டலாம் உரிமையா, இல்லை பொண்ணு மாதிரி என்னடி அபிராமி அப்படின்னு டீ போட்டு கூட உரிமையாக வேண்டுவோம் இல்லையா? அதெல்லாம் யார்கிட்ட? அம்பாள் கிட்ட தானே. அத்தனை உரிமையை யார் கொடுத்துருக்கா? அவ தானே. அவளுடைய முதல் சக்தி பீடம்னு நம்ம பார்த்தீங்கன்னா காமாக்யா தரிசித்தோம், அவளுடைய பிறப்புறுப்பு விழுந்த இடம். அடுத்தது கொல்லூர் மூகாம்பிகை என்று கர்நாடக மாநிலத்தில் அவளுடைய காது விழுந்த இடம், அது இரண்டாவதாக தரிசித்தோம். இப்ப எல்லாரும் தமிழகத்துக்கு வாங்க. தமிழகத்தில் தான் நிறைய பேர் இருப்பீங்க தமிழில் பேசுகிறதுனால. வெளிநாட்டில் இருந்தால் கூட அப்படியே வாங்க. நம்முடைய தென் இந்தியாவில் காஞ்சிபுரம் புண்ணிய நகரம். அதாவது நம்முடைய இந்தியாவில் 7 புண்ணிய நகரம் இருக்குது. காசி, துவாரகா, அயோத்தின்னு, அவந்திகான்னு எல்லா 6 தலங்கள் நார்த் இந்தியா. 7ல் 6மே பார்த்தீங்கன்னா நார்த். ஒன்றே ஒன்று தான் நம்முடைய தென் இந்தியாவில் இருக்கிறது. அதுதான் காஞ்சி காமகோட்டம். காஞ்சி காமகோட்டம் அப்படின்னு சொன்னாலே அங்க ஏகாம்பரேஸ்வரர், ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, கச்சி ஏகம்பன், எல்லா அருளாளர்களும் போற்றிய தலம், நால்வரும் போற்றிய தலம். பட்டினத்து சாமி, கல்லா பிழையும் கருதா பிழையும் நின்னெஞ்ச அஞ்சு எழுத்தை சொல்லா பிழையும் அப்படின்னு எல்லா தப்பையும் அப்படியே லிஸ்ட்டு போட்டுட்டே வர்றார். மளிகை லிஸ்ட் மாதிரி எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன் பாரு நான் வாழ்க்கையில். ஆனால் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே, எல்லா தப்பையும் மன்னிச்சிடு. அப்பா அம்மா கிட்ட போயிட்டு குழந்தைங்க ரொம்ப தப்பு பண்ணும்பொழுது கோவம் வரும். ஆனால் உணர்ந்து போய் குழந்தைங்க அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ, அம்மா சாரிம்மா, நான் தெரியாமல் பண்ணிட்டேம்மா, நீ எவ்வளோ எனக்கு பண்ணுற, உன்னுடைய அருமை தெரியாமல் நான் இப்படி பண்ணது தப்புமா, மன்னிச்சுக்கோமா அப்படின்ற வார்த்தையை எவ்வளோ பேர் உணர்ந்து சொல்லுவோம். அப்புறமா நினச்சிருப்போம் அம்மா காலத்துக்கு அப்புறம். ஆனால் அம்மா இருக்கும் பொழுதே நம்ம பண்ண தப்புக்கு யாரெல்லாம் போய் சொல்லியிருக்கோம்? ஏதோ ஒரு ஈகோ தடுக்கும். இல்லை ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னவங்களும் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்பவுமே ஒரு விதிவிலக்கு எக்ஸப்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா? அப்படி நம்ம அம்மா கிட்ட போய் ரியலைஸ் பண்ணி சொல்லும் பொழுது நம்ம பெத்த அம்மா, இந்த ஒரு பிறவியின் அம்மாவே என்ன பண்ணுவாங்க, அப்படியே கட்டி அணைச்சி நம்மளை ஏற்றுப்பான். அப்போ அம்பாள் தாயுமானவர் இவங்கெல்லாம் எவ்வளோ இது பண்ணுவாங்க. அப்படி எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம் பண்ணிட்டோன்னே சுவாமி மன்னிச்சிடுவார். காஞ்சிபுரத்துக்கு எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, கோயில் நகரம்னு சொல்லுவாங்க, கும்பகோணம், காஞ்சிபுரம் இதெல்லாம். எந்த கோயிலுக்கு போனாலும் சுவாமி சன்னதி இருக்கும், அம்பாள் சன்னதி. காஞ்சிபுரம் மட்டும்தான் எல்லா சிவாலயங்களுக்குமான ஒரே ஒரு அம்பிகை தலம். சரி, இப்போ அம்பாள் காஞ்சிபுரத்துக்கு வந்துடலாம். இது காமகோடி பீடம். இதுக்கு முன்னாடி அர்த்தநாரி பீடம் கொல்லூர், இதுக்கு காமகோட்டி பீடம்னு பேர். இந்த இடத்துக்கு அம்பாள் எப்படி வந்தா அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? இந்த அம்பிகையை துர்வாச முனிவர் சிறந்த அம்பாள் பக்தை, அவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இல்லை சிலர் பரசுராமர் தான் இந்த அம்பாளை பிரதிஷ்டை பண்ணார் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. துர்வாசராகட்டும் பரசுராமராகட்டும் இவர்களுடைய காலத்தை பார்க்கும் பொழுது இந்த அம்பாள் எவ்வளவு காலமாக இந்த காஞ்சிபுரத்தில் ஆட்சி புரிகின்றாள் அப்படின்னு தெரியும். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா 3 இடத்த நம்ம டக்குன்னு சொல்லுவோம் அம்பாள்னு சொல்லிட்ட உடனே மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி. அடுத்தது மதுரை தான்.
அப்படி மூன்று ஆட்சி புரியும் இடத்தில் அம்பாள் ரொம்பவே அழகாக இருக்கும் இடம். அழகான காஞ்சியில் அழகாக உறைந்திடும் அன்னை காமாட்சி உமையே. இது காமாட்சி விருத்தம்னு வரக்கூடிய பாடல்ல வரக்கூடிய வரிகள். அப்படியே பத்மாசனத்துல இப்படி அமர்ந்து கொண்டு அம்பாள் இருக்கக்கூடிய அந்த வடிவழகை பார்த்தா மயங்கிடலாம். அவ எப்படி வந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு வரலாறு உண்டு. பந்தகாசுரன்ற ஒரு அசுரன் சுவாமி கிட்ட நிறைய வரம் வாங்கி எல்லாரையும் துன்பம் படுத்தி கொண்டே இருந்தான். ஒரு பெண் தான் அவனை அழிக்க முடியும். அப்ப அம்பாள் அப்படியே விஸ்வரூபம் எடுத்து 18 கரங்களோடு அவனை தேடுகின்றாள். கைலாயத்துல இருக்கிற குகையில அந்த அசுரன் ஒளிஞ்சிருக்கான். அம்பாள் போய் அவனை சம்ஹாரம் பண்றா. ஒரு கால் அவன் கழுத்துலையும் ஒரு காலை மார்புலையும் வைத்து அவனை சம்ஹாரம் செய்கின்றாள். அப்படியே சம்ஹாரம் செய்த உக்ரத்தோடு காஞ்சிபுரம் வந்துட்டா. அப்படி உட்கார்ந்துட்டா. இருக்கக்கூடிய தேவர்களுக்கெல்லாம் அம்மாவை அப்படி பார்த்தா பயமா இருக்கு. நம்ம அம்மா கூட அன்பா இருப்போம், நம்ம ஏதாவது பேசுவோம், ஆனா அம்மாவுக்கு கோவத்தோட உச்சின்னு இருக்கும் பொழுது சில சமயம் பயமா இருக்கும். அப்படி கோவத்தின் உச்சியில் அன்னை காமாட்சி இருக்கும் பொழுது தேவர்கள் அப்படின்ற குழந்தைகள் எல்லாம் அப்படியே பயப்படுறாங்க முனிவர்கள். அம்பாளுக்கு தெரியுது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய கோபத்தை குறைத்து கொண்டு அம்பாள் வந்து அவர்கள்கிட்ட சொல்றா, இங்க ஒரு மண்டபம் எனக்காக பண்ணுங்க. சரிம்மா. காயத்ரி மந்திரத்தின் 24 அட்சரங்களையும் கொண்டு 24 தூண்கள் அமைத்து 4 வேதங்கள், அதாவது 4 வேதங்களையும் அப்படியே 4 அந்த மண்டபத்தினுடைய 4 தூண்களாக வைத்து அந்த இடத்துல அம்பாளை கன்று, பசு, தீபம் இப்படியான ஒரு மங்களமான விஷயங்களெல்லாம் வச்சு அம்பாளை அங்கே உட்கார வைக்கிறாங்க. அம்பாள் அப்படியே கதவை சாத்திக்கிறா. I need some time. சில சமயம் நமக்கு கோபத்தில் இருக்கும் பொழுது பேசிகிட்டே இருக்கக்கூடாது இல்லையா? மௌனமே கோபத்தை குறைக்கும். கோபம்னு நினைக்கிறோம், யாராவது நம்மளை அவமானப்படுத்தியிருப்பாங்க, திட்டியிருப்பாங்க, அதனால தான் வருது கோபம். ஆனால் அந்த கோபத்தால் ரொம்ப பாதிக்கப்படுறது யாருன்னா நாம தான். ஏன்னா அவங்கள எதுவுமே நம்ம பண்ணலை, அவங்க பண்ண ஒரு விஷயத்துக்கு நம்மை நாமே வருத்தி கொள்கின்றோம். அப்போ இந்த வருத்தத்தை தவிர்க்க அந்த மௌனம் நமக்கு உதவும். அப்படியே கண்ணை மூடி அம்பாள் தவம் பண்ணா. அப்படியே இரவு முழுக்க போச்சு. தேவர்கள்லாம் பயந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் அந்த கதவம் திறந்தது. அம்பாள் அப்படியே கருணையோடு அந்த இடத்துல அமர்ந்து கொண்டிருக்கின்றாள். அவளுடைய உக்ர பார்வையை இன்னும் தணிக்க வேண்டும் என்று ஆதிசங்கரர் இங்க வரும்பொழுது இங்கேயும் அவர் அப்படியே அழகா மேரு எந்திரம் இதெல்லாம் வச்சு அம்பாளுடைய அந்த தெய்வத்தன்மையை தாய்மைத்தன்மையை இன்னும் கூட்டியதாக வரலாறும் உண்டு. அப்படி காமகோடி பீடம் இந்த இடத்துக்கு வந்துட்டோடனே சுந்தரருக்கு 2 கண்ணும் கிடையாது, கண்ணே இல்லாமல் வருகின்றார். இந்த இடத்திற்கு காஞ்சிபுரத்திற்கு வந்த உடனே அவருக்கு இடது கண் வந்துடுது. ஏன்? அம்பாள் அர்த்தநாரியா இருக்கக்கூடிய சிவனுக்கு இடது பக்கம். இங்க வந்துட்ட உடனே கருணை தான். அம்பாள் கேட்டதை கொடுத்துருவா. இன்னொன்னு காமாட்சின்ற பேர்ல இருக்கா. கா அப்படின்னா என்ன அர்த்தம்? சரஸ்வதி. மா அம்பாள், க்ஷி லக்ஷ்மி, முப்பெரும் தேவியருடைய அருளையும் ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய தேவியாக இங்கே காமாட்சி உரைகின்றாள். இது அம்பாளுடைய தொப்புள் கொடி விழுந்த இடம்.
ஒரு அம்மாக்கும் நமக்குமான உறவே தொப்புள் கொடி தானே. அப்படி நமக்கு ஒரு அன்னையாக இருக்கும் காமாட்சியினுடைய தொப்புள் கொடி விழுந்த இடம் காமகோடி பீடம் காஞ்சிபுரம். மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணியளே, சங்கடம் நீங்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியன் கனிமுகன் கண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. வீட்டில் இருக்கிற விளக்குக்கு பேரே காமாட்சி விளக்கு. அவகிட்ட தினம் விளக்கேத்து வைத்து துக்க நிவாரணி காமாட்சி அப்படின்னு மனமுருக பாடினால் காஞ்சி காம கோட்டத்து இறைவி நம்முடைய எல்லா இன்னல்களையும் போக்கி நல்லதொரு வாழ்க்கையை தருவாள். சர்வம் சக்திமயம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.